தனியார் நிகழ்விற்காக போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்திய ஐந்தாம் வகுப்பு புலமை பரிசில் பயிற்சி ஆசிரியை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் செய்தித் தொடர்பாளர் எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க தெரிவிக்கையில், தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்விற்காக வாகனங்களை ஆசிரியை கோரியதாக கூறினார். இந்த நிகழ்வில் எட்டாயிரம் மாணவர்கள் மற்றும் முப்பத்தி மூன்றாயிரம் பெற்றோர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும், இதன் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என்றும் அவர் கூறினார். இந்த நிகழ்வில் குழந்தைகள் சம்பந்தப்பட்டிருந்ததாலும் பின்னணி சரிபார்ப்பு தெளிவாக இருந்ததாலும் கோரிக்கையை நாங்கள் அங்கீகரித்தோம். இருபது போலீசார், சில போலீஸ் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு போலீஸ் காரை ரூபாய் இரண்டு லட்சம் அளவான கட்டணத்திற்கு வழங்கினோம். கட்டணம் முழுமையாக செலுத்தப்பட்ட பின்னரே நாங்கள் சேவையை வழங்கினோம். ஆனால் டியூஷன் ஆசிரியை வாகனங்களை கோரப்பட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்துவதற்கு பதிலாக தனது நற்பெயரை உயர்த்திக் கொள்ள பயன்படுத்தியதாக எஸ் எஸ் பி தெரிவித்தார். இந்நிலையில் போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதற்காக அவர் மீது போலீஸ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.